அலட்சியமாக வாழ்ந்தவர்கள் நித்திய ஆக்கினைக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள். ஆதரவு ஆதரவோடு கூட, கம்பேஷனோடு கூட, கரிசனையோடு கூட வாழ்ந்தவர்கள், விசுவாசத்தை கிரியையாக காட்டினவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே பதினான்கிலிருந்து அந்த அதிகாரம் முடியும் வரை ஒரு காட்சியை காட்டுகின்றார். அது உவமை என்று சொல்ல முடியாது, ஆனால் அந்த காட்சியை நாம் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மேய்ப்பன் வருகின்றார். அந்த மேய்ப்பன் வந்ததுமே ஆடுகளை பார்க்கின்றார். அந்த ஆடுகளை அவர் பிரிக்கின்றார். வலதுபுறமாக செம்மறி ஆடுகளையும் இடதுபுறமாக வெள்ள ஆடுகளையும் வைக்கின்றார். அந்த பிரித்து வைக்கின்ற காட்சியை இயேசு கிறிஸ்து அங்கே முன்வைக்கின்றார். இப்படிதான் கர்த்தர் இயேசு கிறிஸ்து திரும்ப வரும்போது பிரிப்பார். வலதுபுறத்துல செம்மறி ஆடுகள், இடதுபுறத்துல வெள்ள ஆடுகள். இந்த ஆடுகள் எப்படிங்க குவாலிஃபை ஆகுது? எப்படி ரைட்ல இருக்கிறவங்களெல்லாம் நீங்க பிரிப்பீங்க? Is it by position, power, பணம்? இல்ல, இதெல்லாம் இல்லைங்க. அவர் அழகா சில காட்சிகளை சொல்லுகிறார். இதெல்லாம் நீங்க செஞ்சீங்க, கிரியையுள்ள விசுவாசம். இங்க கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. கிரியை உள்ள விசுவாசம் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறது. கிரியை இல்லாத விசுவாசம் நித்திய ஆக்கினைக்குள்ளாக தள்ளப்படுகின்றார்கள். அப்போ கிரியை உள்ள விசுவாசம்னா என்னங்க அப்படின்னு பார்க்கும்போது, கிரியையுள்ள விசுவாசம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து அழகா அங்க பட்டியலிட்டு காட்டுகிறார். நான் பசியாயிருந்தேன், நீங்க எனக்கு போஜனம் கொடுத்தீங்க. நான் சுகவீனமா இருந்தேன், நீங்க என்னை பார்க்க வந்தீங்க. நான் உடை இல்லாம இருந்தேன், எனக்கு உடைய கொடுத்தீங்க. நான் சிறையில அடைப்பட்டு இருந்தேன், எனக்காக ஜெபம் பண்ணீங்க, எனக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி இத்தனை காரியங்களை பட்டியலிட்டு போடும்போது அவங்க கேட்கிறாங்க, இதெல்லாம் எப்ப ஆண்டவரே? இந்த சிறியவர்களுக்கு நீங்க என்ன செய்றீங்களோ அதை எனக்கே செய்றீங்கன்னு கடவுள் சொல்லுகிறார். ஒரு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அதெல்லாம் செஞ்சாங்க. அதாவது வலது பக்கத்துல இருக்கக்கூடிய செம்மறி ஆடுகள் அதையெல்லாம் செய்தது. ஆனா இடது பக்கத்துல இருக்கிற வெள்ளாடுகளாக இருக்கின்ற மக்கள் அதையெல்லாம் செய்யவில்லை. பசியாருன்னா போ படு, துணி இல்லைன்னா காய் அப்படின்னு சொல்லி அலட்சியமாக வாழ்ந்தவர்கள் நித்திய ஆக்கினைக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள். ஆதரவு ஆதரவோடு கூட, கம்பேஷனோடு கூட, கரிசனையோடு கூட வாழ்ந்தவர்கள், விசுவாசத்தை கிரியையாக காட்டினவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் அங்கே இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே, இந்த சிறியவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிற அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன் பிரியமானவர்களே. மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். பாருங்க, எத்தனை ஒரு விசுவாசம்! இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட சிறியவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுக்கின்றவர்களாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிரியையுள்ள விசுவாசத்தை வாழ விசுவாசித்து வாழ கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தாவே, காட் மார்னிங்கை என்னோடு கூட இணைந்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றவர்கள் ஆண்டவரே, வெள்ளாடுகளைப் போல தவறி போய்விடாத செம்மறி ஆடுகளைப் போல உம்முடைய வலது கரத்திலே நீ ஆண்டவரே உட்கார்ந்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக எங்க மனதை கர்த்தாவே அந்த சிறியவர்களுக்கு நாங்கள் செய்ய எங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.